Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா Swiggyயில் ஒர்க் பார்த்தா ஓரளவுக்கு வந்து சேலரி கிடைக்குமா அப்படின்னு நிறைய நண்பர்கள் வந்து கேட்டாங்க. அதுக்கும் மேலே ஒரு படி போயிட்டு, ப்ரோ நான் வந்து டிகிரியே கம்ப்ளீட் பண்ணிட்டேன், பட் எனக்கு இன்னும் ஒர்க்கு கிடைக்கல, ஸோ இந்த ஒர்க் வந்து நான் ட்ரை பண்ணலாமா அப்படின்ட்டு இன்னும் ஒரு சிலர் வந்து நேர்லையுமே கேட்டாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து கமெண்ட்லேயுமே கேட்டாங்க. அதை பற்றி தான் ஒரு சில ஐடியாவை இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டெலிவரி ஜாப்ஸை பற்றியும் நான் வந்து வீடியோ கவர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து கொஞ்சம் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவை நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இதன் மூலியமா உங்களுக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷன் கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Swiggyயில் ஒரு 4 இயர்ஸாகவே ஒர்க் பார்த்துட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து ஒரு சிலர் வந்து இந்த ஒர்க் இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த ஒர்க்கை வந்து பார்த்தா ஒரு சில ஏர்னிங்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம்னு தான் இந்த வீடியோ. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்விக்கினா என்ன அப்படின்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு வந்து ஒரு கடையில் ஆர்டர் போடுறாங்க அப்படின்னா அதை கொண்டு போய் டெலிவரி பண்ணணும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாப்பு. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் டைம் வேணும்னா பார்ட் டைம் செலக்ட் பண்ணி ஓட்டலாம், இல்லை ஃபுல் டைம் வேணும் அப்படின்னா ஃபுல் டைம் செலக்ட் பண்ணி கூட நம்ம வந்து ஓட்டலாம். ஸோ இதுக்கு வந்து எதாவது படிச்சுக்கணுமா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா, இதுக்கு வந்து படிக்க வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்து இங்கிலீஷ் படிக்க தெரிஞ்சால் போதும். அதாவது அந்த அட்ரஸ் தான் நம்மளுக்கு வந்து மெயினாக படிக்கிறதுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறமேட்டு கஸ்டமர் நேம் வந்து படிக்க தெரிஞ்சால் போதும். ஸோ அது மட்டும் இல்லாமல் மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே ஓரளவுக்கு வந்து படிச்சிருப்போம், சரிங்களா? ஸோ அதனால வந்து மேக்ஸிமம் இதில் வந்து அந்த அளவுக்கு குவாலிஃபிகேஷன்லாம் தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டண்ட்டாக நம்மக்கிட்ட ஒரு நல்ல மொபைல் இருந்தாலே போதும். அதுக்கப்புறமேட்டு ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய பைக் இருந்தால் போதும், சரிங்களா? ஸோ நிறைய நண்பர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரோ என் பைக் வந்து மைலேஜே தரமாட்டேங்குது, மைலேஜே தர மாதிரி வந்து பைக் ஏதாவது சொல்லுங்க அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ நான் இன்னமுமே ரெடி பண்ணல, பட் ரெடி பண்ணிட்டு நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஒரு நல்ல மொபைலு, ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய பைக்கு, ஸோ இது ரெண்டும் இருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாளைக்கு ஓரளவுக்கு வந்து ஏர்னிங்ஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்றத நான் ஃபைனலாக உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டு நடுவில் இன்னும் கொஞ்சம் ப்ராசஸ்லாம் இருக்குது, சரிங்களா? நீங்கள் Swiggyயில் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட், அதாவது உதாரணத்துக்கு ஆதார் கார்டு, பேங்க் கார்டு, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர், இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் Swiggyயோட ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். Swiggyயில் எப்படி ஐடி ஓப்பன் பண்ணுறது, எப்படி நியூவாக ஜாயின் பண்ணுறது அப்படின்றது நம்ம யூடியூப் சேனல்லே நிறைய வந்து வீடியோஸ் இருக்குது. ஸோ அதன் மூலிமா நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதை மீறியும் நீங்கள் வந்து இல்லை ப்ரோ எனக்கு இந்த ஆன்லைன் ப்ராசஸ்லாம் வேணாம், ஸ்ட்ரெயிட்டாக நான் வந்து ஆஃபீஸ்லேயே போய் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்ட்ரெயிட்டாக உங்களுடைய நியரஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து ஒருத்தர் நீங்கள் வந்து Swiggyயில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒருத்தர் மூலியமா ரெஃபர் மூலியமா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்க. அது வந்து ஜாயினிங் போனஸும் கிடைக்கும், அவங்களுக்கு வந்து ரெஃபர் போனஸும் கிடைக்கும், சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில இந்த பேக் வாங்குறது, அப்புறமேட்டு இந்த டிஷர்ட் வாங்குறது, அதுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து புதுசாக ஒரு ஐடி ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சிலர் ரெஃபர் மூலியமாக போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே ப்ரோ, நம்ம வந்து ஸ்விக்கியில் ஜாயின் பண்ணிட்டோம், ஒரு நாளைக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணலாம், மந்த்லி எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் வந்து கேட்பீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் உதாரணத்துக்கு பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 7 to, அதாவது நைட்டு வந்து ஒரு 7 to 11 மணிக்கு ஓட்டுனீங்கன்னா ஒரு 250லேருந்து ஒரு 400 வரைக்குமே சம்பாதிக்கலாம். ஸோ நாம் போடக்கூடிய எஃபெக்டை பொறுத்து தான் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக ஓட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு 1000லேருந்து ஒரு 1500 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா? அதுவே மாவட்டத்துக்கு மாவட்டம் சேஞ்ச் ஆகும். நம்மளோட நிறைய வீடியோக்களை சொல்லியிருப்பேன். ஒரு ஏர்னிங்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு நேரம் லாகின்ல இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வந்து அமௌண்ட் கிடைக்கும், சரிங்களா? அதாவது ஒரு நாளைக்கு 800 கிடைக்கும், இன்னொரு நாளைக்கு 1000 ரூபாய் கிடைக்கும், அடுத்த நாள் வந்து 1500 கிடைக்கும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மந்த்லியோ இல்லை வீக்லியோ ஒரு குறிப்பிட்ட சேலரி வந்து கிடைக்கும். ஓகே ப்ரோ, மந்த்லி அப்போ எவ்வளோ வந்து டார்கெட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாரத்துக்கு நீங்கள் 6000 ரூபாய் ஓட்டுறீங்க, இல்லைன்னா ஒரு 7000 ரூபாய் ஓட்டுறீங்க அப்படின்னா அதில் பெட்ரோல் செலவு, அடுத்தது உங்களுடைய சாப்பாடு செலவு எல்லாமே கழிச்சது போக ஆவரேஜாக ஒரு 4000 5000 வந்தாலுமே உங்களுக்கு மந்த்லி ஒரு 20,000 வரைக்குமே நம்ம வந்து சம்பாதிக்கலாம், சரிங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்படிதான் வந்து ஏர்னிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். நம்மளுடைய பெட்ரோல் செலவுலாம் போக மினிமமே நம்மளுக்கு வந்து ஒரு 15,000 to 20,000 வரைக்கும் கம்பல்சரி வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரியே நீங்கள் யாராச்சும் ஸ்விக்கியில் ஒர்க் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மாவட்டத்தில் எவ்வளவு மந்த்லி சேலரி வாங்குறீங்க, அதாவது டோட்டலாக எக்ஸ்பென்ஸ்லாம் போக எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க, நானுமே வந்து தெரிஞ்சுக்கிறேன், ஓகேங்களா? ப்ரோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் ஜாயின் பண்ணிட்டேன், எப்படி ஒர்க் பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஆப்பில் போயிட்டீங்கனாலே உள்ள உங்களுக்கு ஷிஃப்ட்லாம் புக் பண்ணி ஓட்டுற மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங் ஷிஃப்ட் ஓட்டுறதா இருந்தாலும் மார்னிங் ஓட்டலாம், இல்லை ஈவினிங் ஷிஃப்ட் ஓட்டுறதா இருந்தாலும் ஈவினிங் ஷிஃப்ட் ஓட்டலாம். இல்லை நான் வந்து ஃபுல் டே ஓட்டுறேன் அப்படின்னா நீங்கள் ஷிஃப்ட்டை ஃபுல்லுமே வந்து புக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓட்டலாம். ஸோ நாம் வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு ஓட்டுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கான ஏர்னிங்ஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ எல்லா டைமுமே வந்து 1000 ரூபாய் கிடைக்காது, எல்லா டைமுமே வந்து 500 ரூபாய் கிடைக்காது. கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம போடக்கூடிய ஹார்ட் ஒர்க்கை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா நிறைய நண்பர்கள்லாம் வந்து ப்ரோ இதெல்லாம் வேஸ்ட்டு ப்ரோ, இதெல்லாம் ஏர்னிங்ஸ் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏர்னிங்ஸ் இல்லாமல் இங்கே வந்து யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஜாப் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? ஓகே ப்ரோ, நான் வந்து இப்போ ஸ்விக்கிலையும் ஜாயின் பண்ணிட்டேன், ஏர்னிங்ஸும் ஓட்டிட்டேன். ஸோ எனக்கு வந்து சேலரி எப்போ வரும் அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் வந்து கேட்பீங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து எப்போவுமே திங்கள்ல இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஓட்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புதன்கிழமை தான் சேலரி வந்து கிரெடிட் ஆகும். ஸோ ஒரு சிலருக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டே கிரெடிட் ஆகிடும். ஸோ வீக்லி சேலரி தான். அது போக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையிலேயே, அதாவது அந்த முன்கூட்டியே சேலரியை வந்து நம்ம எடுக்கிற மாதிரி ஒரு சில தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதை பற்றின வீடியோக்களையுமே நான் வந்து நிறைய போட்டிருக்கேன். உதாரணத்துக்கு ரிஃபைன் யூஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேலரியை ஒரு 60% வரைக்கும் முன்கூட்டியே எடுக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் கண்டினியூவாக ஒரு 2-3 மாதம் வந்து ஓட்டி இருக்கணும். அப்படி ஓட்டியிருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ஆப் மூலியமாக நீங்கள் முன்கூட்டியே சேலரி வந்து எடுத்துக்க முடியும். பட் ஆனால் 60% மட்டும்தான். மீதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோட்டிங் கேஸ், அதாவது கஸ்டமர் வந்து நம்ம கையில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து வச்சுக்கலாம். நம்மளோட சேலரி வந்து அதில் கட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு டெலிவரிக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து கஸ்டமர் இன்கரெக்ட் அட்ரஸ் போட்டிருந்தாங்கன்னா அதை எப்படி வந்து நம்ம சால்வ் பண்ணுறது, அதுக்கப்புறமேட்டு கஸ்டமர் ஃபோன் எடுக்கல அப்படின்னா அதை வந்து நம்ம எப்படி டார்கெட் பண்ணுறது, அதுக்கப்புறம் எவ்வளவு ஏர்னிங்ஸ் வந்து நம்மளால ஒன் டேக்கு எடுக்க முடியும், நான் வந்து எவ்வளவு சம்பாதிச்சேன் அப்படிங்கிறத முதற்கொண்டு நான் எல்லாத்தையுமே வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் வந்து போய் அந்த வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள், அதுவுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ நீங்கள் வந்து Swiggyக்கு ரெஃபர் பண்ணுறீங்களா இல்லைன்னா ஜொமேட்டோக்கு ரெஃபர் பண்ணுறீங்களா அப்படின்லாம் வந்து கேட்பீங்க. ஸோ அப்படிலாம் கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து ஒரு 300 ரூபா 400 ரூபா தான் வந்து 10 ஹவர்ஸ் ஒர்க்கே வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்க, இந்த மாதிரி வந்து ஆன்லைன்லேயுமே நம்ம வந்து இந்த மாதிரி டெலிவரி ஜாப் பண்ணி ஒர்க் பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கு தான் நம்மளுடைய வீடியோ போய் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து மேக் பண்ணேன். ஸோ நம்மளுக்கு யாருக்காச்சும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Degree முடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமுமே அவங்களுக்கான வேலை கிடைக்காத வரைக்கும் ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இதை வந்து ஃபுல் டைமாக கூட பார்க்கலாம், இல்லை பார்ட் டைமாக கூட பார்க்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து ரெடி பண்ணேன். ஸோ உங்களுடைய நண்பர்கள் யாராச்சும் இந்த மாதிரி வந்து ஜாப் இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நீங்களுமே வந்து சும்மா இருக்கிற நேரம் ஐடி போட்டு ஒரு சில 2-3 ஆர்டர் ஓட்டி பாருங்க. ஸோ உங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டிங்கில் நான் ஃபைனலாக வந்து சொல்லிக்கிறேன். பணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தேவைப்படும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கு இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, அதன் மூலிமா நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஏர்னிங்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து ஒரு மினிமம் ஆச்சும் ஒரு சில மணி வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கான வீடியோவாக இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் மோட்டிவேஷனாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Trending2Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.